God bless you. கப்பையை வறுக்கிறதுக்கு அரிஞ்சுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அரிஞ்சேன். அதில் ரெண்டு கப்பக்கிழங்கு இருந்துச்சு. அதில் ஒரு கிழங்கு சின்ன கிழங்கு, ஒரு கிழங்கு நல்ல பெரிய கிழங்கா இருந்துச்சு. சின்ன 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 பீஸாக வெட்டி வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கழுகிட்டு ரெண்டு மூணு வட்டம் கழுகி எடுக்கணும். கழுகிட்டு அந்நேரம் நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்தோன்னா சிப்ஸு உண்டாகலாம். பாருங்கள், நல்லா தண்ணியில் போட்டு கழுகி கொட்டையில் அரிச்சு அள்ளி தண்ணி வற்றதுக்கு வேண்டி வைக்கணும். இன்றைக்கி அடுப்பங்கரையில் கரண்டு லைட்டு பீஸ் போயிடுச்சு. அதனால தான் வெளிச்சம் கம்மியாக இருக்குது. அப்புறத்தில் உள்ள லைட்டு வெளிச்சத்தில் தான் நான் இங்கே அடுப்பங்கரையில் நிற்கேன். பாருங்கள், கழுகி நல்லா நாலஞ்சு தண்ணி போட்டு கழுகியாச்சு. கழுகி நான் தண்ணி வற்றதுக்கு, தண்ணியெல்லாம் வடிகட்டுறதுக்கு வேண்டி இந்த கண் உள்ள கூடையில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணி வடிஞ்ச உடனே வறுக்கலாம். எண்ணெயை வந்து காய வச்சாச்சு. எண்ணெய் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அதில் போட்டுருவோம். நல்லா வறுபட தொடங்கிக்கிட்டு இருக்கு. வறுபடலைனாலும் நல்லா வந்துட்டுருக்கு. பாருங்கள் எப்படி வந்துட்டுருக்குன்னு. கோத பரப்பிட்டாச்சு. பாருங்கள், கோதியாச்சு. இந்த மாதிரி சிப்ஸ் உண்டாக்கி சாப்பிட்டு பாருங்கள். கல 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 கலான்னு இருக்குது. God bless you.